ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் செய்யக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள், டெல்லிக்கு வந்து நம்ம மீனவ கம்யூனிட்டி எல்லாத்தையும் டெல்லிக்கு வந்து கூட்டிகிட்டு போய் எங்கள் சென்ட்ரல் மினிஸ்டரை சந்திக்க வச்சது, இது மாதிரி அண்ணாமலை செய்யக்கூடிய வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அடிக்கடி நம்ம சேனலில் அண்ணாமலை அவர்கள் செய்யக்கூடிய பல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு நேற்று பார்த்தீங்கன்னா ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியை தமிழக மீனவர்களை டெல்லிக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு, மத்திய அமைச்சரை சந்திக்க வச்சிருக்காரு. இது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டியில் அண்ணாமலை வந்து இறங்குறாரு. அதை நம்ம சேனலில் அடிக்கடி நம்ம அப்டேட் வந்து பண்ணிட்டு இருப்போம். கமெண்ட் செக்ஷனில் சில பேர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, என்னதான் அண்ணாமலை இவ்வளவு நல்ல விஷயம் பண்ணாலும் மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்களே, இதெல்லாம் பண்ணி எதுக்கு, இதெல்லாம் பண்ணாமே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் விமர்சனம் முன்வைக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. behindwoods ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்முகம் அப்படிங்கிற ஒரு நபருங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஓடந்துறை அப்படிங்கிற ஒரு ஊராட்சி, அந்த ஊராட்சியுடைய தலைவராக இருந்தார். ஓடந்துறை எங்கே இருக்குது அப்படின்னா காரமடை ஊராட்சி ஒன்றியம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மொத்தம் பதினேழு ஊராட்சிகள் வந்து இருக்குது. அதில் ஒன்று தான் ஓடந்துறை ஊராட்சி. பத்து வருஷம் சண்முகம் அவர்கள் அந்த ஊராட்சி தலைவராக இருந்தார். இன்னொரு பத்து வருஷம் சண்முகம் அவர்களுடைய மனைவி லிங்கம்மாள் அப்படிங்கிறவங்க, அவங்க ஒரு பத்து வருஷம் ஊராட்சி தலைவராக இருந்தாங்க. டோட்டலாக அவங்க இருபது வருஷம் வந்து இருந்திருக்காங்க. இந்த இருபது வருஷத்துல இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான ஒரு ஊராட்சியாக ஓடந்துறையை அவங்க வந்து மாற்றினாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த பதவி காலத்தில் அந்த ஓடந்துறையில் காற்றாலையை வந்து அமைத்து ஒரு வருஷத்துக்கு எட்டு லட்சம் யூனிட் மின்சாரத்தை வந்து உற்பத்தி வந்து பண்ணாங்க. அந்த ஊரில் மின்சார தேவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மின்சார தேவைக்கு அதை வந்து பயன்படுத்தி பேலன்ஸ் எக்ஸஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை தமிழக மின்சார வாரியத்துக்கு வந்து விற்பனை வந்து பண்ணாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த ஓடந்துறை அந்த ஊராட்சியில் எட்நூற்றி ஐம்பது பசுமை வீடுகளை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டை சொல்லி எட்நூற்றி ஐம்பது பசுமை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. குடிசையே இல்லாத ஒரு ஊராட்சி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து அந்த ஓடந்துறை வாங்கியிருக்கு. ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, ராஜீவ் தேசிய குடிநீர் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தியது இந்த ஓடந்துறை ஊராட்சியில தான். இவ்வளவு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்காருல்ல, அப்ப வரக்கூடிய எல்லா தேர்தலையும் அவர் தான் ஜெயிக்கணும். ஆனா நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் அவர் சண்முகம் அவர்கள், ஓடந்துறை சண்முகம் அவர்கள் தோல்வி அடைகிறாரு. தோல்விக்கு பிறகு அவர் என்ன தெரியுமா காரணம் சொல்றாரு? இவ்வளவு செஞ்சிருக்கேன், ஓகே, நாங்கள் வந்து என்னுடைய முயற்சினால கட்டி கொடுக்கப்பட்ட வீட்டில் வந்து இருக்காங்க, அதை மறந்துடுறாங்க. ஆனால் தேர்தலுக்கு முன்பாக என்னுடைய ஆப்போனண்ட் ஆயிரம் ரூபா வந்து பணம் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஆயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு எனக்கு எதிராக ஓட்டு போட்டுட்டாங்க. ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைகிறாரு சண்முகம் அவர்கள். ஓகே, ஆப்போனண்ட்டுக்கு ஆயிரத்தி நானூற்றி பதிமூணு ஓட்டு வந்து கிடைக்குது. இவருக்கு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு ஐம்பத்தி ஏழு வாக்குகள் கம்மியாக வந்து கிடைக்குது. ஓகே, அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக இவ்வளவு நல்ல விஷயங்களையும் மறந்துடுறாங்க மக்கள். இதுதான் இன்னைக்கு சூழலாக இருக்கு. ஓகே, மக்கள் வந்து கேட்டே காசு வாங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம என்விரான்மெண்ட் மாறிடுச்சு. ஏன்னா ஓட்டுக்கு எங்களுக்கு மட்டும் பணம் கொடுக்கல அப்படின்னு பொதுமக்களே இப்போ வந்து வாய் விட்டு கேட்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கும். அதனால அண்ணாமலை பார்த்தீங்கன்னா க்ளீன் பாலிடிக்ஸ் வந்து நான் பண்ண போகிறேன், ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட பணம் கிடையாது அப்படின்னு அவர் க்ளீன் பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அப்போ அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இவ்வளவு பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் அண்ணாமலை வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதுக்காக அண்ணாமலை செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம சொல்லாமல் இருக்க முடியுமா? டெய்லி நம்ம சொல்ல தான் வேணும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இண்டி கூட்டணி வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. எதுக்காக இந்த போராட்டம்? சமீபத்தில் கூட மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் நிதி அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருந்தார்ல, எதுக்காக? ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இருக்குல்ல, அதை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறைக்கணும் அப்படின்னு ஒரு கடிதம் வந்து எழுதியிருந்தாரு. அதை வலியுறுத்தி தான் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டி வரியை நீக்க கோரி போராட்டத்தை வந்து இண்டி கூட்டணி எம்பிக்கள் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கவலையில் திமுக அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? நெல்லை மேயராக கிட்டு அப்படிங்கிற ராமகிருஷ்ணன் அவர்கள் செலக்ட் ஆயிருக்காரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் இருக்கு நெல்லை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும். அதுல கிட்டு அவர்களுக்கு முப்பது வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. பவுல்ராஜ் அப்படிங்கிறவருக்கு இருபத்தி மூணு வாக்குகள் விழுந்திருக்கு. இதுதான் திமுகவுக்கு ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. திமுக அபிஷியலா அறிவிச்ச மேயர் கேண்டிடேட்டு ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற கிட்டு, அவருக்கு ஒட்டுமொத்த வாக்குகளும் விழாம ஆப்போனண்ட்டுக்கு இருபத்தி மூணு வாக்குகள் வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய மேலிடம் கொஞ்சம் அப்செட்டு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேயராக கல்பனா இருந்தாங்க, அவங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ரங்கநாயகி அப்படிங்கிறவங்க கோவை மேயராக இன்னைக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ரங்கநாயகி அவர்களுக்கு மினிஸ்டர் வந்து செங்கோல் கொடுக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. மேயருக்கு செங்கோல் வந்து வழங்குவாங்க, இதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ பாஜகவினர் மதுரை எம்பி சு வெங்கடேசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை நோக்கி கேள்விகள் எழுப்புறாங்க. என்ன கேள்வினா, பாராளுமன்றத்தில் சு வெங்கடேசன் அவர்கள் சமீபத்தில் என்ன பேசியிருந்தாரு? பாராளுமன்றத்தில் செங்கோல் வந்து நிறுவப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக வந்து பேசினாரு. முன்னாடியெல்லாம் மன்னர்கள் செங்கோலை வச்சிருந்த மன்னர்கள் அந்த புறத்துல பல பெண்களை வந்து அடிமையாக வச்சிருந்தாங்க, அப்படிப்பட்ட செங்கோலை பாராளுமன்றத்தில் வந்து வச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோலுக்கு எதிராக வந்து பேசினாரு. இப்போ பாஜகவினர் அப்ப செங்கோலுக்கு எதிராக பேசுனீங்களே, இப்போ பாருங்க நீங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக மினிஸ்டர் செங்கோலை வந்து கொடுக்குறாரு, இப்ப செங்கோலுக்கு எதிராக வந்து நீங்க பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் சு வெங்கடேசன் அவர்களை டேக் பண்ணி கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக்கை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.